இவங்களோட மகன் குணசேகரன் அவர் வந்து சமீபத்தில் வந்து ஸ்கூல்ல வந்து அஹ், வாத்தியார்னால சித்திரவாதம் கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்னன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வாத்தியார் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க மகனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனைனா, ஸ்கூல் கிளாஸ் உள்ளுக்கு வந்து போத்தல் விட்டு வீசினதுக்கு வந்து வெயில்ல வந்து நிக்க வச்சு, ஏறத்தாழ ஒரு ரெண்டு ஹவருக்கு மேல வெயில்ல நிக்க வச்சு, அதுக்கு பிறகு வந்து ஆஹ், அந்த பையனோட நிலைமை இன்னைக்கு என்னன்னா ஓகேயூ வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
வீட்டில் வந்து அவர் வந்து இப்போ நார்மலான பையன் மாதிரி இல்லை. அவர் நல்லா வேலை செய்வார், நல்லா விளாடுவார் அவங்க அண்ணங்க கூட. இப்போ வந்து அவர் ஓடி போய் மூலையில் உட்காந்துக்கிறாரு, சொந்தமாக பேசிக்கிறாரு, ராத்திரி தூங்க மாட்டுறாரு, கட்டைக்குள்ளெல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாரு.
Time to take action. P D R M, A G C to take action. இதுக்கு மேலே வேற என்ன நடவடிக்கை இருக்கு? ஒருத்தர் வந்து ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணோம். பட் ஸ்டேட்டஸ் அப்டேட் எப்பவுமே பேரண்ட்ஸ் கேட்குறதோ இல்லை மிஸ்டர் டயலாக் கேட்குற டைம் வந்து tunggu arahan atas, tunggu arahan atas.
வணக்கம், என் பேர் வந்து தயாளன் ஸ்ரீபலன். என் கூட வந்து இன்னைக்கு வந்து மோகனா சுரேஷ், அப்புறம் கூட வந்து இங்கிட்டு வந்து லாயர்ஸ் ஜி தினேஷ் மித்தால், ஆஹ் அப்புறம் மிஸ்டர் நவீன் இங்கே இருக்காங்க. இது இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்களோட மகன் குணசேகரன் அவர் வந்து சமீபத்தில் வந்து ஸ்கூல்ல வந்து ஆஹ், வாத்தியார்னால சித்திரவாதம் கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்னன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வாத்தியார் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க மகனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனைனா, ஸ்கூல் கிளாஸ் உள்ளுக்கு வந்து போத்தல் விட்டு வீசினதுக்கு வந்து வெயில்ல வந்து நிக்க வச்சு, ஏறத்தாழ ஒரு ரெண்டு ஹவருக்கு மேல வெயில்ல நிக்க வச்சு, அதுக்கு பிறகு வந்து ஆஹ், அந்த பையனோட நிலைமை இன்னைக்கு என்னன்னா ஓகேயூ வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க வந்து அவங்க மகனுக்கு வந்து வலுப்பு ரெண்டு வாட்டி வந்து கோமா ஸ்டேஜ் போய் ஒரு ஆறு ஹவர் ஏழு ஹவர் கோமா ஸ்டேஜ் போய், அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரி வந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அவருக்கு வந்து வலுப்பு வந்து ஓகேயூ அளவுக்கு, இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை போச்சுங்க, சரிங்களா, கான். ஸோ இதுல என்ன நடந்திருக்குன்னா, போன மாதம் முப்பதாம் தேதி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து போய் போலீஸ் ரிப்போர்ட் செஞ்சிருக்காங்க. போலீஸ் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, போலீஸ் வந்து விசாரணை பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வாத்தியார் மேல ஒரு ஆக்ஷனும் இன்னும் எடுக்கல. போன வாரமே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய ஓசிபிடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் நம்ம வந்து கேஸை வந்து டிபிபிக்கு வந்து ரிஃபர் பண்ணிட்டோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர், அதாவது அவங்க மெத்தமெட்டிக் கணக்கு வாத்தியார் வந்து போலீஸால் இன்னும் பிடிபடலை, not been arrested. Case வந்து இன்னும் சியாசாத்தான்ல இருக்குன்னு சொல்றாங்க, ஏஜிக்கு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து அது ஒரு அவுட்கம் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இவங்களோட மகனோட நிலைமை வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இதான் மகனோட நிலைமை. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இப்படி நல்லா சந்தோஷமா இருந்தவர் இப்ப வந்து இது வந்து இஇஜி வந்து ஆஸ்பத்திரியில எடுக்கும் போது, ஸோ this இதுதான் இவ்- இவங்களோட நிலைமை. பத்தாவதுக்கு வந்து ஸ்கூல் வாத்தியார், அதாவது பெரிய வாத்தியார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து செஞ்சது பத்தாம வார்னிங் லெட்டர்ஸ் வார்னிங் லெட்டர்ஸ் வந்து சுராட் அமரான் பெர்தாம கடுவ அண்ட் கத்தீக வந்து ஒரே நாள்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி டேட்டை போட்டு அதே செஞ்ச தப்புக்கு வந்து போட்டு கொடுத்து மூணு வார்னிங் லெட்டரும் ஒரே நாள்ல வெளியாக்கி இன்னும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ்ஸை தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அன்னைக்கு வந்து போன வாரத்துல வந்து பிபிடி பிபிடி அப்புறம் பெரிய வாத்தியார், பிஐபிஜி தலைவர், ஒரு காவல் அதிகாரி, அப்புறம் அந்த இடத்துல உள்ள கவுன்சிலர் ஒரு மீட்டிங்கை வந்து நடத்துனாங்க. அந்த மீட்டிங்க்கு நானும் போயிருந்தேன். அந்த மீட்டிங்ல வந்து இந்த ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க என்ன செய்ய பாக்குறாங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, ஸ்கூல் பேர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அம்பாங் சம்போரான், SK Ampang சம்போரான்.
S K Ampang Campuran.
டீச்சரோட பேரையும் நான் சொல்றேன். இன்னைக்கு வரைக்கும் டீச்சரோட பேர் வந்து சரி இல்ல இங்க இல்ல. சரி, ஸ்கோலா அம்பாங் சம்போரான். அங்க வந்து அந்த மீட்டிங்ல வந்து மெயினா என்ன நடந்துச்சுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கேஸை வந்து மூடி மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, வெயில்ல வந்து இங்கிட்ட வந்து நிலம் இருக்கு, நெகல் இருக்கு, அது என்னென்னலாம் காட்டுப்பூச்சி கதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து மேற்கொண்டு நம்ம கேள்வி கேட்டதுல வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. கடைசியா வந்து பிபிடி என்கிட்ட வந்து நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து இது சுமூகமா முடிக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து ரெண்டு மூணு வழிகள் வச்சிருக்காங்களாம். இதுல ரொம்ப முக்கியமா நான் வந்து என்ன சொல்லணும்னா, பிபிடி வந்து விசாரணை பண்ணிட்டாங்கன்னா, ஆனா அம்மா அப்பா கூப்பிட்டு எதுவுமே கேட்கல. அந்த மகனை போய் ஸ்கூல்ல போய் ஐ மீன் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கல, எதுவுமே செய்யல. ஆனா விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்களாம். ஸோ டீச்சர் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிறாங்க பிபிடி. இதுல முக்கியமா என்ன சொல்றேன்னா, டீச்சர் செஞ்சது தப்புன்னு பிபிடி ஒத்துக்கிறாங்க. அதுக்குள்ள சாட்சி வந்து அத்தாட்சி வந்து என்கிட்ட இருக்கு, ரெக்கார்டிங் வச்சிருக்கோம். குருபசாவும் ஒத்துக்கிறாங்க, ஆமா வெயில்ல வச்சோம், காலில் ரோத்தானால அடிச்சோன்னு சொல்லிட்டு குருபசா வாக்கு மூலம் என்கிட்ட இருக்கு. பத்தாததுக்கு வந்து பிபிடி வந்து வெயில்ல வைக்கிறது தவறுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஆனா ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டீச்சர் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த டீச்சர் வந்து இன்னும் ஸ்கூல்ல வந்து இன்னும் பாடம் நடத்திட்டு தான் இருக்காங்க, நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா இவங்களோட பிள்ளையோட கெதி என்னன்னா, சொந்தமா பேசிக்கிட்டு இருக்காரு, வீட்டுல உட்காந்துட்டு சொந்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க, கட்டில் கீழே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, அப்நார்மல் ஆயிட்டாரு. ஸோ இது எவ்வளவு நாளுக்கு இருக்க போது வந்து நம்மளுக்கு தெரியல. ஸோ கன்க்ளூஷன் என்னன்னா, அந்த மீட்டிங்ல வந்து என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு வந்து பேதம் பேசியிருக்காங்க நம்ம கிட்ட. என்னன்னா வந்து குருபசாக்கு வந்து ஒரு வார்னிங் லெட்டரா, சம்பந்தப்பட்ட டீச்சருக்கு வந்து ஒரு வார்னிங் லெட்டரா. அதுக்கப்புறம் இந்த இவங்களோட மகன் வந்து அந்த ஸ்கூலுக்கு போனாருன்னா டீச்சர் கண்ணிலே படாம பாத்துக்கு வரான் டீச்சரு. அவர் மகன் இப்படி நடந்து வந்தாருன்னா டீச்சர் வந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்கு வரான், அந்த கிளாஸ் ரூம் பக்கத்தே வரமாட்டாராம் எது டீச்சர். அதுக்கப்புறம் லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் பேக்கு சப்பாத்து இந்த மாதிரி கொடுத்து நாங்க இதை வந்து சால்வ் பண்ணிக்குவோம், இது பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மேலும் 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 ஸ்ட்ரெஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அநேகமா அந்த குருபசா மேலேயும் நாங்கள் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணாலும் பண்ணுவோம். இந்த கேஸ் வந்து போன வாரமே வந்து ஓசிபிடி வந்து ஃபுல்லா அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா, எஸ்த்ரோவானி சீனார்ல வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம விசாரணை பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. போன வாரம் விசாரணை பண்ணி முடிச்ச கேஸு ஏஜி ஆபீஸ்ல இருக்கு. ஒரு வாரம் ஆக போகுதுங்க. அந்த கேஸை படிச்சுட்டு அந்த டீச்சருக்கு தண்டனை கொடுக்கறது இவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் சம்பந்தப்பட்ட டீச்சர் வந்து அரெஸ்ட் பண்ணல. அதிகாரிகிட்ட கால் பண்ணி கேட்கிறேன், அதுக்கும் வாக்குமூலம் வச்சிருக்கோம். அதிகாரிகிட்ட கால் பண்ணி கேட்கிறேன், நீ ஏன் பிடிக்கலன்னு, எப்படி பிடிக்கிறது? அவர் வந்து அரசாங்க ஊழியலாம், அரசாங்க ஊழியலை வந்து லேஸ்ல பிடிக்க முடியாது. புக்கெட் அம்மன்ல இருந்து அரஹான் வந்தா தான் பிடிக்க முடியுமா? புக்கெட் அம்மன் அதுவும் ரெக்கார்டிங் வச்சிருக்கோம். புக்கெட் அம்மன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார்ஜ் பண்ணுவோம் ஆனா பிடிக்க மாட்டோமா. அது ஏன் அவங்கள பிடிக்க மாட்டாங்கன்னு தெரியல.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது மனசு. வீட்டில் வந்து அவர் வந்து இப்போ நார்மலான பையன் மாதிரி இல்லை. அவர் நல்லா வேலை செய்வார், நல்லா விளாடுவார். அவங்க அண்ணன் கூட. இப்போ வந்து அவர் ஓடி போய் மூலையில் உட்காந்துக்கிறாரு, சொந்தமாக பேசிக்கிறாரு, ராத்திரி தூங்க மாட்டுறாரு, கட்டைக்குள்ளெல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாரு, பயப்படுறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள பார்க்க. டாக்டர் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, அவர் வந்து நார்மலான ஸ்கூலுக்கு போக முடியாது, அவர் வந்து பிபிகை ஸ்கூலுக்கு தான் அவர் போகணும், அவர் வந்து ஓக்யூவா இதாகிட்டார், மண்டை எஃபெக்ட் பண்ணிடுச்சு அப்படி. பேச மாட்டார் அவர், அப்படியே சொந்தமாக பேசிக்குவார். அவங்க அண்ணனுங்க கூட சேர மாட்டார். அவங்க அண்ணனுங்க இழுத்துட்டு வந்து உட்கார முடியாது, போய் தொங்கலில் உட்காந்துக்குவார், மூலையில், ரூம்பு மூலையில், ரூமுக்குள்ளே ஓடி போய் மூலையில் உட்காந்துக்குவாங்க. ஸ்கூல்லேருந்து இன்ன வரைக்கும் அவர் வாட்டில் இருந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் ஸ்கூல்லேருந்து வந்து பார்க்கல, ஒன்றுமே கேட்கல. நான் போனாலும் சிறப்பு ஸ்கூலாக பண்ணிடுவோன்னு உங்கள் மேலே ரிப்போர்ட் பண்ணிடுவோன்னு இன்றைக்கி சொல்லிட்டாங்க. நான் வந்தால் விடக்கூடாது, நானும் அவங்க அப்பாவும் வந்தால் விடக்கூடாது அப்படி. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எடுத்தாங்க. பையன் கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது போலீஸ்காரங்க வந்து ஃபோட்டோலாம் பிடிச்சாங்க பையனை. மக்கள்கிட்ட எனக்கு வந்து ஒரு நல்ல நாய், நல்ல ஒரு தீர்ப்பு வேணும், என் மகன் இப்படி ஆகுனதுக்காக.
Time to take action. P D R M, A G C to take action. இதுக்கு மேலே வேற என்ன நடவடிக்கை இருக்கு? ஒருத்தர் வந்து ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணோம். பட் ஸ்டேட்டஸ் அப்டேட் எப்பவுமே பேரண்ட்ஸ் கேட்குறோ இல்லை மிஸ்டர் டயலாக் கேட்குற டைம் வந்து தூங்குவாரா தாஸ், தூங்குவாரா தாஸ். ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ரிப்போர்ட் பண்ணா, நம்ம ஒரு ரிப்போர்ட் பண்ணா ஸ்டேட்டஸ் கேட்குற வந்து நம்ம உரிமையே. அவங்க ஸ்டேட்டஸ் நம்ம கொடுத்தோணும். ஏஜிசி கிட்ட நம்ம ஸ்டேட்டஸ் கேட்டால் அவங்க கொடுத்து தான் ஆகணும். So criminal report one side, civil case வந்து I am collecting all the documents, medical report எல்லாம் இப்போ வந்து கலெக்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ தான் ஒரு மாதம் நடந்திருக்கு. அந்த முறையான ஸ்பெஷலிஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே எனக்கு கிடச்சி அப்புறம் வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, என் டீம் ஹெல்ப் பண்ணுறது வந்து ஒரு லா சூட் ஃபைல் பண்ணுது. மந்திரி பெண்டிரிக்கான் வந்து ஐ பிபிடியோ ஐபிடி பிபிடி பத்திரம் வந்து
மந்திரி மந்திரி பண்டிடேக்கானா இருந்தாலும் சரி, மந்திரியில இருந்து கீழே ஸ்கூல்ல பாத்ரூம் கழுவுற வரைக்கும் ஸ்கூல்ல இன்னைக்கு இருக்கும் இவங்க மகன் வந்து எப்படி இருக்காங்கன்னு கேட்கவே இல்லை. ஆனா சியாசத்தான் முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க.
பிபிடி என்கிட்ட சொல்றாங்க, ஐ ஐ ப்ரூவ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா சியாசத்தான் முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. சியாசத்தான் முடிச்சிட்டோம், அம்மா அப்பாட்ட பேசாம எப்படி சியாசத்தான் முடிச்சீங்க? அந்த மகனை போய் ஸ்கூல்ல பார்க்காம எப்படி சியாசத்தான் முடிச்சீங்க? அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எதுவும் தெரியாம எப்படி சியாசத்தான முடிச்சீங்க? அப்படின்னா குருபசாவும் பிபிடியும் என்ன பண்ணிருக்காங்க, டீச்சர் கொடுக்குற வாக்கு மூலமா வச்சு சியாசத்தான் முடிச்சிட்டாங்களாம். அதை பேஸ் பண்ணி ஆனா டீச்சர் ஒத்துக்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஒத்துக்கிறாங்க. என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, ஆமா வெயில்ல வச்சோம், அதை ஒத்துக்கிறாங்க. அப்புறம் எதை ஒத்துக்கிறாங்க, ஆனா அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களே. அந்த வாத்தியார் நீங்க வந்து வெயில்ல வைக்கிறது பிபிடி ஒத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு டெரர்னு சொல்றாங்க. ஒத்து அவங்க வாயாலே சொல்றாங்க. டெரருக்கு இன்னும் அந்த டீச்சர் இன்னும் ஸ்கூல்ல இன்னும் எத்தனை பேரை டெரர் பண்ணுவாங்க? He's a criminal basically. அவர் வந்து ஹீஸ் அ கிரிமினல், அவ்வளவுதான். டாட். கிரிமினலை வந்து இன்னும் அந்த பள்ளியில வச்சிட்டு இருக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்? இது நான் கிரிமினல் நான் சொல்லல, பிபிடியே ஒத்துக்கிறாங்க. டியத்தெல்லாம் அவர் வந்து டெர பண்ணுது, ஆமா டெர பண்ணா அது வந்து கிரிமினல் ஆஃபென்ஸ்னு. அப்புறம் இன்னும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்களே.
முக்காசி நீங்கள் வந்து சைல்டு அபியூஸ் கேஸ், ஸ்கூல் அடிச்ச கேஸ் பார்த்தீங்கன்னா அறிஞரும் ரிப்போர்ட் செய்வாங்க, இல்லை பேசிக் ஸ்மால் இன்ஜுரிஸ் செஞ்ச சாஃப்ட் டிஷ்யூ யாராச்சும் ரிப்போர்ட் செய்வாங்க. அது ஒரு சில நேரம் வந்து சில கேஸ் இப்போ நானும் சில ஆசிரியர் வந்து ரெப்ரசென்ட் பண்ணிங்க கோர்ட்டில் நார்மலாக அறிஞ்சிருக்காங்க, ரிப்போர்ட் பண்ணி கேஸ் கேஸ் கோர்ட்டில் ஓடி இருக்கு. இந்த கேஸ் மட்டும் இந்த மாதிரி டேமேஜ் தந்திருக்கு ஒரு பையனுக்கு. ஒரு எனக்கு அந்த வார்த்தையை பிடிக்க யூஸ் பண்ணுறது நார்மல் சொல்லிட்டு வந்து அந்த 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 ட்ராஷோல் கூட்டி வந்துட்டோன்னே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை வந்து சீரியஸாக நடவடிக்கை எடுத்துருந்து ஆப்வியஸாக எதுவுமே தெரியல. இப்போ நார்மல் ஒரு சால் கேஸ், ஒரு சால் தவறு செஞ்சாலும் கோர்ட்டில் தவறு செஞ்சாலும் ஜேகேஎம் ஆஃபீஸை போய் வீட்டில் போய் செக் பண்ணுவாங்க. ஒரு சால் அடாப்ட் பண்ணால் கூட ஜேகேஎம் ஆஃபீஸை போய் செக் பண்ணுவாங்க. அவ்வளோ சீரியஸான இஷ்யூ வந்து இதில் வந்து ஒரு இப்போ அவங்க சொன்ன மாதிரி பேரண்ட்ஸை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், அந்த பையனை போய் ஃபுல்லாக செக் பண்ணலாம். இப்போ அம்மா சொல்கிறாங்களே பையன் கீழே கட்டில் இருக்கா, இதெல்லாம் இருக்கா, யாராச்சும் வந்து செக் பண்ணாங்களா இது வரைக்கும் இந்த பையன் என்ன நிலமையில இருக்கான்னு? Thirty four one month twenty nine five one month a child has been neglected by everyone. இல்லை ஆசிரியர் மட்டும் இல்லை, தலைமை ஆசிரியர் மட்டும் இல்லை, அந்த ஸ்கூல் மட்டும் இல்லை, இல்லை சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இந்த செக்ஷன் ஏற்றபடி வார்த்தை யூஸ் பண்ணீங்கன்னா எல்லா பேரும் தவறு செஞ்சுருக்காங்க. ஸோ எங்களால் முடிய கேட்க கேட்க முடியும் வந்து ஏதாச்சும் நஷ்டஈடு கேட்குறது சிவில் கேஸில், சிவில் கேஸ் ஃபைல் பண்ணி நஷ்டஈடு கேட்குறது. பட் அவங்க பையனோட கண்டிஷன் ரிவர்ஸ் பண்ண முடியாது. ரிவர்ஸ் பண்ண முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு சான்ஸ் கிடைச்சா any doctors can help. Of course I'm not medically qualified, so if there is something good, but one month what has been done?